வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் தேவதை, பாகம் இரண்டு. கதைக்குள்ள போலாமா? அந்த பெண் தோப்பில் சென்று மறைந்ததும் அன்பின் உள்ளம் தவித்தது. அவள் சென்று மறைந்த அந்த இடத்தில் வந்து நின்றான். அதற்குள் நன்கு இருட்டி விட்டது. ச்ச, அந்த பொண்ணு யாரு என்னன்னு பாக்கலான்னு வந்தா அதுக்குள்ள ஓடிட்டாளே. அவங்க வீடு இந்த தோப்புக்குள்ளதான் இருக்கணும். பேசாம போய் பார்க்கலாமா என்று அவன் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே அவன் செல்போன் ஒலித்தது. அக்கா சொல்லுக்கா. டேய் எங்கடா போன, நேரம் ஆகுது, வாடா சீக்கிரம், உங்க மாமா வந்தா அப்புறம் என்னதான் புடிச்சு கத்துவாரு என்றாள் கலா. சரிக்கா வந்துடுறேன் இரு என்று அங்கிருந்து செல்ல மனம் இல்லாமல் திரும்பி பார்த்து கொண்டே நடையை கட்டினான் அன்பு. அவன் வீட்டின் உள்ளே சென்றதும் நிறைய பிள்ளைகள் சிரிக்கும் சத்தம் கேட்டது. உள்ளே சென்ற அன்பு அங்கு நிறைய பிள்ளைகள் கலாவை சுற்றி அமர்ந்து கொண்டு பாடம் படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவர்கள் பாடம் படித்துக் கொண்டே அட்டகாசமும் செய்து கொண்டிருந்தனர். பத்து வயதில் இருந்து பதினைந்து வயது வரை ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் என இருபது இருபத்தைந்து குழந்தைகள் பட்டாளம் அவர்களை பார்த்ததும் அன்பின் முகம் மலர்ந்தது. அவர்களும் அன்பை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். மிஸ், இவங்க யாரு என்றான் ஒரு சுட்டி பப்ளி மாஸ். இதுவா, இது என் தம்பி, அமெரிக்கால இருந்து வந்திருக்கான் என்றாள் கலா அவன் கன்னத்தை பிடித்து செல்லமாக இழுத்து கொண்டு. அப்படியா என்று அன்பை பார்த்து வாயை பிளந்தான் அந்த சிறுவன். ஆமா சாம்ப் என்று அவன் அருகில் வந்து அவனை அன்புடன் மடியில் தூக்கி வைத்து கொண்டு அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். ஆமா அக்கா, என்ன இது, யார் இந்த குட்டீஸ்? இவங்கெல்லாம் இங்க படிக்க வந்திருக்காங்கடா. ஓ, மாமா சம்பாதிக்கிறது பார்த்தாமா நீ வேற சைட்ல டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிறியா? டே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இவங்களுக்கு மன நிறைவுக்கு தான் படிப்பு சொல்லி தரேன், காசுக்கு இல்ல. ஆமா அண்ணா, எங்க மிஸ் எங்க கிட்ட ஃபீஸ் வாங்க மாட்டாங்க என்றான் அந்த பப்ளி மாஸ். அப்படியா அக்கா, நீ சூப்பர். அண்ணா அமெரிக்கா எப்படி இருக்கும் என்று அங்கிருந்த ஒரு குட்டி பெண் கேட்க அவளை தன்னோடு அணைத்து கொண்டு அவள் நெற்றியில் முத்தமிட்ட அன்பு, அமெரிக்கா நல்லாதான் இருக்கும்மா, ஆனா இந்த ஊரு போல இல்ல, எனக்கு இந்த ஊரு தான் பிடிச்சிருக்கு என்றான் சிரித்து கொண்டு. அனைத்து பிள்ளைகளின் முகத்திலும் புன்னகை. அப்படியா, ஆமா இந்த ஊரை நீங்க சுத்தி பாத்தீங்களா என்றனர் ஒரு சில பிள்ளைகள். ஆ பார்த்தேன், என்ன அழகு என்று அவன் கூறும் போது அவன் மனக்கண்ணில் அந்த மரத்தில் சாய்ந்து கொண்டிருந்த மங்கையின் உருவம் தெரிந்தது.
அண்ணா, இங்க இன்னும் நிறைய இடம் இருக்கு, நாங்க அதெல்லாம் உங்களுக்கு சொல்றோம் என்று அவனிடம் அரட்டை அடிக்க ஆரம்பித்தனர் வாண்டுகள். இரவு வெகு நேரம் அவர்களுடன் அரட்டை அடித்துவிட்டு சாப்பிட்டு தனது அறைக்கு சென்ற அன்பு கட்டிலில் படுத்தான். ஜன்னலில் நிலா வெளிச்சம். அதை பார்த்து கொண்டிருந்த அன்பிற்கு மீண்டும் அந்த பெண்ணின் நினைவு. அவளும் மரத்துல சாஞ்சுகிட்டு நிலாவை தான் பார்த்துட்டு இருந்தா. தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவ உருவம் தான் தெரிஞ்சுது. கிட்ட போய் அவளை பார்க்கலான்னா அதுக்குள்ள ஓடிட்டா. நாளைக்கு எப்படியாவது இன்னும் சீக்கிரமா போய் அவளை பார்க்கணும் என்று மனதில் தீர்மானித்துக் கொண்டான். அப்படி அவனுக்கு தோன்றியதும் அவன் மனதில் புதிதாக ஒரு உற்சாகம் பிறந்தது. ஆனா அவன் நாளைக்கு அங்க வரலனா என்று கேள்வியும் கூடவே வந்தது. வருவா, வராம எங்க போவா? அவங்க வீடு அங்கதான் இருக்கும் போல. அந்த பக்கம் ஊர் இருக்கிற மாதிரியே தெரியல. அவ கடைக்கு போகணும் இல்ல எங்கேயாவது போகணும்னா கூட அந்த பாலத்தை தாண்டி தான் வந்தாகணும். கண்டிப்பா நாளைக்கு அவ வருவா. காலையில எழுந்து சீக்கிரமா பொழுதோட அவங்க போய் வெயிட் பண்ணலாம். அவ எப்படியும் வருவா என்று சென்று படுத்து கொண்டான் அன்பு. ஆனால் கொஞ்சத்தில் அவனுக்கு தூக்கம் வருவதாக தெரியவில்லை. பிறகு ஒரு வழியாக தூங்கி போனான். மறுநாள் காலை அவசரமாக எழுந்து குளித்துவிட்டு அறக்க பறக்க டிஃபன் சாப்பிட்டு விட்டு கிளம்பினான். எங்கடா போற என்று கலா வாசலில் வந்து கத்தினாள். அக்கா இரு வந்துடுறேன். ஆஹ் நான் வர லேட்டானா பயப்படாத, நீயும் மாமாவும் சாப்பிடுங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் என்று கூறிக்கொண்டே ஓடினான். அந்த மரப்பாலம் வந்தது. அன்பிற்கு அவள் பகலில் நல்ல வெளிச்சம். அவள் நின்ற இடத்தை ஐந்து நிமிடத்தில் அடைந்தான். நேத்து இங்கதானே நின்னுட்டு இருந்தா? சுற்றி பார்த்தான். யாருமே அங்கு இல்லை. சற்று தூரத்தில் ஒரு படகு வந்து கொண்டிருந்தது. அது கரைக்கு வரும் வரை காத்திருந்தான். அந்த படகு வந்ததும் அதிலிருந்து ஒரு பெரியவர் இறங்கினார். படகில் இருந்த வலையை எடுத்துக் கொண்டிருந்த அவரிடம் சென்றான் அன்பு. அவனை ஏற இறங்க பார்த்த முதியவர், யாருப்பா நீ, இங்க என்ன பண்ற தனியா? தாத்தா, நான் சும்மா இங்க சுத்தி பார்க்க தான் வந்தேன். அப்படியா? இங்கெல்லாம் யாருங்க இருக்க மாட்டாங்க தம்பி. இங்கெல்லாம் எதுக்கு வர? சுத்தி பார்க்கணும்னா ஊர்ல நிறைய இடம் கிடக்கு. இங்க வந்து என்னத்த பாக்குற? இங்கெல்லாம் ஆள் நடமாட்டம் குறைஞ்சி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுப்பா என்று கூறிக்கொண்டே சென்றார். அவர் செல்வதை பார்த்து கொண்டிருந்த அன்பு குழப்பத்தில் ஆழ்ந்தான். இந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்களா? அப்ப நேத்து நாம பார்த்தது பொண்ணு இல்லையா? வெறும் கற்பனையா? இல்ல இல்ல, அது பொண்ணுதான். நான் தான் நல்லா பார்த்தனே. ஆனா பொண்ணா இருந்தா அவ வீடு இங்கதானே இருந்திருக்கணும். ஆனா இங்க எந்த வீடும் இல்ல. இந்த இடத்துல ஒரு பொண்ணு ராத்திரி நேரத்துல தனியா வந்து நிப்பாளா? ச்சே, நாம தான் ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டோம் போல இருக்கு. சரி போலாம் என்று அவன் திரும்பும் நேரம் அங்கே சலசலவென செடிகள் அசையும் சத்தம் கேட்டது.
அன்பு திரும்பி பார்த்தான். அந்த சத்தம் நின்றது. அன்பு அமைதியாக சென்று அந்த மண்டபத்தின் தூணின் மறைவில் நின்று கொண்டான். ஐந்து நிமிடம் அமைதியாக இருந்தது. சத்தம் வந்த அந்த இடத்தை அன்பு கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஆவல் பொங்கிக் கொண்டிருந்தது. அவன் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. அந்த செடிகளை விலக்கியது ஒரு சிவந்த கரம். அதை பார்த்ததும் அன்பிற்கு ஆவல் மேலும் அதிகரித்தது. அந்த செடிகளை தள்ளிக்கொண்டு ஒரு அழகிய உருவம் வெளியே வந்தது. அழகிய சிவந்த உடல், வெள்ளை நிறத்தில் சிகப்பு பார்டர் வைத்த பாவாடை ஜாக்கெட், அதன் மீது பால் போன்ற வெண்ணிற தாவணி அவள் அழகிய மேனியை கவ்வி கொண்டிருந்தது. சிற்றிடை, அழகிய தோள்பட்டைகள், பிறை போன்ற நெற்றி, மொத்தத்தில் அவள் வானத்திலிருந்து வந்த தேவதையாகவே காணப்பட்டாள். அவளை பார்த்து மெய்மறந்து நின்று கொண்டிருந்தான் அன்பு. அவள் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அமைதியாக அந்த மண்டபப்படியில் வந்து அமர்ந்தாள். பின்னால் இருந்த தூணில் சாய்ந்து கொண்டு அந்த ஏரிக்கரையை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அன்பு அவள் பின்னால் சத்தம் போடாமல் சென்றான். அவளுக்கு அவனுடைய காலடி சத்தம் கேட்டிருக்க வேண்டும். அவள் டக்கென எழுந்தாள். எழுந்த வேகத்தில் அவள் கால்கள் இடற அவள் தண்ணீரில் விழும் சமயம் அன்பு ஓடிச் சென்று அவள் கைகளை பற்றி கொண்டான். சற்று நேரம் அவன் முகத்தை பார்த்த அந்த பெண் அசந்து நின்றாள். மீண்டும் சுதாகரித்துக் கொண்டு அவன் கைகளை உதறிவிட்டு ஓடினாள். இம்முறை அவளை ஓட விடாமல் விரைவாகச் சென்று அவளை பிடித்தான் அன்பு. மிரண்ட பார்வையுடன் அவள் அன்பை பார்த்தாள். யார் நீங்க என்று அவள் கேட்டதும் அன்பின் காதில் யாரோ புல்லாங்குழல் வாசிப்பது போல் இருந்தது. நானா? நான் வந்து வந்து என்று உளறிக் கொண்டிருந்தான். சரி, நேரமாகுது, எங்க அம்மா அப்பா என்னை தேடுவாங்க, நான் போகணும் என்று மீண்டும் ஓடச் சென்றாள் அந்த பெண். கைகளை இடையில் நீட்டிய அன்பு, இரு இரு, உன் பேர் என்ன சொல்லிட்டு போ. அவள் முகத்தில் வெட்கம். அவள் கொண்டே, என் பேரு மல்லிகா என்றாள். மீண்டும் அவள் ஓடாமல் இருப்பதற்கு கைகளை நீட்டியே வைத்துக் கொண்டிருந்தான் அன்பு. மல்லிகா, அழகான பேரு. மல்லிகா, நீ ரொம்ப அழகா இருக்க, அவள் முறைத்தாள். ஏய், தப்பா நினைக்காத, நான் தப்பான அர்த்தத்துல சொல்லல, நீ நிஜமாவே ரொம்ப அழகா இருக்க. சரி, உங்க வீடு இங்கதான் இருக்கா? ஆமா, வழிவிடுங்க, நான் போகணும். மல்லிகா இரு, நான் உன்னை பார்க்க தான் காலையிலிருந்து வந்து காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? அவள் முகம் கேள்விக்குறியாக மாறியது. எதுக்கு? நேத்து நான் உன்னை இங்க தூரத்துல இருந்து பார்த்தேன். பார்த்ததும் எனக்கு ஒரே ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்? அவள் குரலில் சற்று பயம் தெளிந்தது. இல்ல, சாயங்கால வேலை, ஏன் நல்லாவே இருட்டின சமயம், பயம் இல்லாம தனியா நின்னுட்டு இருந்தியா, அதுதான் அப்படிப்பட்ட அதிசயமான பொண்ணு யாரோன்னு பார்க்க வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா என்று அவன் தயங்கினான். பார்த்தா என்று கேலியாக சிரித்தாள் அந்த பெண். ஒரு தேவதை இல்ல இருக்கு.
அவள் அன்பை ஆச்சரியமாக பார்த்தாள். அவள் பார்வையில் அவன் மீது நல்ல அபிப்பிராயம் வந்துவிட்டது என்பது புரிந்தது. சரி, உங்க பேர் என்ன? அன்பு. பரவாயில்லையே, தைரியமா தான் பேசுற. எனக்கு என்ன பயம்? நான் இந்த காட்டுல தான் இருக்கிறேன். இங்க எனக்கு எந்த பயம் இல்ல. அது சரி, ஆமா, எதுக்கு ஊரை விட்டுட்டு இங்க இருக்கீங்க? உங்க வீடு எங்க இருக்கு? அவள் முகம் மாறியது. சரி, நான் கிளம்புறேன், நேரமாகுது என்று விரைந்து ஓடினாள். மீண்டும் அந்த ஒற்றையடி பாதை அவளை விழுங்கியது. ச்ச, சரியான பொண்ணு, பேசிட்டு இருக்கும்போதே ஓடிட்டா. இவளை விடக்கூடாது, உள்ள போய் பார்க்கலாமா என்று அந்த ஒற்றையடி பாதையில் சற்று நேரம் நடந்தான். சுற்றி தென்னந்தோப்பு, அங்கு வீடுகள் இருப்பதாகவே தெரியவில்லை. சரி, நாளைக்கு வந்து பார்க்கலாம், எங்க போயிட போறா என்று திருப்பி பார்த்து கொண்டே சென்றான். அன்று மாலை டியூஷனுக்கு வந்த பிள்ளைகள் அவனை கேள்விகள் கேட்டு துளைத்து கொண்டிருக்க அவர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்து விட்டு சென்று படுத்தான். மீண்டும் அந்த பெண்ணின் நினைவுகள். மீண்டும் மறுநாள் காலை மண்டபத்தில் அவன் மறைந்து நிற்க மல்லிகா திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே தயக்கத்துடன் வந்தாள். யாரும் இல்லை என்று தெரிந்ததும் அவள் அங்கிருந்த படகில் அமரச் சென்றாள். அந்த படகில் இருந்து எழுந்தான் அன்பு. அவள் முகம் சற்று வெளிரியது. அவள் திரும்பினாள். அவள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டான் அன்பு. அவள் இம்முறை அவன் கைகளை உதறாமல் அமைதியாகவே நின்றாள். இருவரும் மண்டபத்தில் அமர்ந்தனர். வெகு நேரம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். ஓரிரு வார்த்தைகள் பரிமாறிக்கொண்டனர். அதுவே அன்பிற்கு ஏதோ யுகயுகமாக அவளிடம் அவன் பேசியது போல இருந்தது. ஒரு வாரம் சென்றது. அவர்கள் நட்பு இப்படியே தொடர்ந்து கொண்டிருந்தது. அன்று அன்பிற்காக காத்து கொண்டிருந்தாள் மல்லிகா. என்ன மல்லிகா, இன்னைக்கு எனக்காக நீ காத்துட்டு இருக்கிற? அவள் முகத்தில் வெட்கம். சரி, நாம இப்படியே இங்கேயே பார்த்துட்டு இருந்தா எப்படி? என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டியா என்றான் அன்பு. அது இருக்கட்டும், ஆமா, நீங்க இங்க யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? இந்த ஊர்ல ரவீந்தர் இருக்கார் இல்ல, மில்லு ஓனர். ஆமா, அவரோட மச்சான் தான் நானு. எங்க அக்காவை தான் அவருக்கு கட்டி கொடுத்திருக்கோம். ஓஹோ, அப்ப உங்க அம்மா அப்பா? அவன் முகம் மாறியது. எனக்கு அம்மா இல்ல, அப்பா தான். மல்லிகாவின் முகத்தில் வேதனை. சாரி அன்பு, என்ன மன்னிச்சிடுங்க. ஏய் மல்லிகா, என்ன இது? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க நான் சின்ன பையனா இருக்கும் போதே இறந்துட்டாங்க. அடடா, ஏன்? உடம்பு சரியில்லை. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இறந்ததும் நான் ரொம்ப ஏங்கிட்டேன். அப்புறம் எங்க அப்பா தான் என்னையும் எங்க அக்காவையும் பாத்துக்கிட்டாரு. அவர் தெரு தெருவா வண்டியில துணியை எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணுவாரு. காலையில அவர் தான் எங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு போவாரு. நைட்டு தான் வீட்டுக்கு. ரெண்டு வருஷம் ஆச்சு. எங்க அக்கா டென்த்து முடிச்சா. அப்புறம் அவளை லெவன்த்து வேற ஸ்கூல்ல சேர்த்தோம். அது ரொம்ப தூரம், அதனால அவளை ஹாஸ்டல்ல சேர்த்துட்டோம். அப்புறம் எங்க அக்காவை அடிக்கடி பார்க்க முடியல. படிப்பு படிப்புன்னு அவ வீட்டுக்கே வரல. அப்புறம் காலேஜ் வேலைன்னு அவ அங்கேயே ஹாஸ்டல்ல இருந்துட்டா. நானும் அப்பாவும் எப்பயாவது போய் பார்ப்போம். அவளும் லீவுக்கு வருவா. அவ கிளம்பும் போது நான் அழுவேன். எதுக்கு?
எங்க அப்பா வீட்டுக்கு வரும்போது தினமும் நான் தூங்கிடுவேன். தனிமை என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துச்சு. எங்க அப்பா ஒவ்வொரு நாளும் ரொம்ப லேட்டா வருவாரு. அது வரைக்கும் நான் சாப்பிடாம இருப்பேன். அவர் வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வருவாரு. என்னை எழுப்பி சாப்பாடு கொடுப்பாரு. சாப்பிட்டு படுத்துடுவேன். அவர்கிட்ட பேசக்கூட முடியாது. இதனால அவர் மேல எனக்கு பாசமே இல்லாம போச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இடைவெளி அதிகமாயிடுச்சு. அப்பதான் எங்க அப்பா சின்னதா ஜவுளி கடை வச்சாரு. வியாபாரம் நல்லா நடக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நான் பத்தாவது வந்தேன். நான் நைட்டெல்லாம் உட்காந்து படிப்பேன். எங்க அப்பா பாப்பாரு, டீ போட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு. நானும் எதுவும் எங்க அப்பா கிட்ட பேசிக்க மாட்டேன். அப்புறம் பிளஸ் டூ முடிச்சேன், காலேஜ் சேர்ந்தேன். எங்க அக்காக்கு கல்யாணம் ஆச்சு. இதுக்குள்ள எங்க அப்பா கடையும் எங்க கூடவே வளர்ந்து பெருசாயிடுச்சு. எனக்கும் எங்க அப்பாக்கும் இடைவெளியும் அதிகமாயிடுச்சு. நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம் எப்பயோ ஒரு வாட்டி தான். அந்த நேரமும் முக்கியமான விஷயம் மட்டும்தான் பேசிப்போம். மத்தபடி ரொம்ப நெருக்கமாலாம் நாங்க பேசினது கிடையாது. என் மனசுல என்ன இருக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாது. நாங்க பாத்துக்கும் போதெல்லாம் அவர் என்னை ஏக்கமா பாப்பாரு, அவ்வளவுதான். வேற எதுவும் பேச மாட்டாரு. நானும் பேசாம போயிடுவேன். அப்புறம் எனக்கு ஸ்காலர்ஷிப் மூலமா அமெரிக்கால எம்பிஏ சீட் கிடைச்சது. நான் போயிட்டேன். அங்க படிப்பை முடிச்சுட்டு நேரா எங்க அக்காவை பார்க்க வந்துட்டேன். அப்பப்ப போன்ல எங்க அக்கா மாமா கிட்ட தான் பேசுவேன். எங்க அப்பா கிட்ட அவ்வளவா பேச மாட்டேன். எதுக்கு? என்னத்த பேசுறது? என்னை பத்தி கவலைப்படாம வேலை வேலைன்னு பணத்தை மட்டும்தான் குறியா பார்த்தாரு அந்த மனுஷன். அவர்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஒரு நாளாவது உனக்கு என்ன வேணும், உன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு இருப்பாரா? அதையே நீ கேட்கல அன்பு என்றாள் மல்லிகா. அவன் சற்று நேரம் மௌனமாக இருந்தான். அவன் சற்று அசந்து போனான் என்பது அவன் முகத்தில் தெரிந்தது. ஆமா அன்பு, நீ கேட்ட அதே கேள்விய அவர் கேட்டா என்னைக்காவது ஒரு நாள் அவரை நீ கேட்டிருப்பியா? அப்பா சாப்பிட்டீங்களா, உங்க மனசுல என்ன இருக்குன்னு? மல்லிகா, அவள் சிரித்தாள். என்ன பார்க்கல, என்ன சாப்பிட்டியான்னு கேட்கல, எனக்கு கூட இருந்து சமைச்சு தரல, என் மனசுல என்ன இருக்குதுன்னு கேட்கலன்னு அவரையே கேக்குறியே, அதெல்லாம் நீ அவரை ஏன் கேட்கல அன்பு? அவன் ஏதோ சொல்ல வந்தான். அவனை கையை காட்டி தடுத்தாள் மல்லிகா. அன்பு, எப்பவுமே இந்த மனசு இருக்கே, அது நம்மளை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கும். நாம செய்யறதெல்லாம் சரின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அதுவே எதிராளி செஞ்சா அது தப்புன்னு சொல்லும். கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க அம்மா இறந்ததும் உங்க அப்பாக்கு அப்போ ஒன்னும் பெரிய வயசா இருக்காது. கண்டிப்பா அவருக்கு சின்ன வயசாதான் இருக்கும். அவர் நினைச்சிருந்தா ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் பண்ணிக்கிட்டாரா? இல்லையே. உனக்காகவும் உங்க அக்காக்காகவும் தானே வாழ்ந்தாரு. என் நேரம் ஆனாலும் அவர் தான் வந்து உனக்கு சமைச்சு போட்டிருக்காரு இல்ல? லேட் ஆனா ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு. உன் மேல அக்கறை இல்லைன்னா அவர் பேசாம அவர் மட்டும் சாப்பிட்டு வந்திருக்கலாமே. ஏன் தூங்கிட்டு இருக்கிற உன்னை எழுப்பி சாப்பாடு கொடுக்கணும்? அப்ப கூட அவரை நீ சாப்பிட்டீங்களான்னு கேட்கல. இது அவர் உன்கிட்ட எதிர்பார்த்திருக்கலாம் இல்லையா?
அன்பின் மனது துடித்தது. ஆமா, இவ சொல்றதும் சரிதான். நான் படிக்கும் போது கூட அவர் டீ போட்டு கொடுத்திருக்காரு. என்ன பிடிக்கலன்னா அவ ஏன் இதெல்லாம் செய்யணும்? அவர் வேலையே அவருக்கு சரியா இருந்தது. எங்களை வசதியா வாழ வைக்க தான் அவர் ராப்பகலா உழைச்சாரு. எங்க அக்காவை ஊரே மெச்சிக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. என்னையும் நல்லா படிக்க வச்சாரு. என்ன யோசிக்கிற அன்பு? இப்பதான் அவர் செஞ்ச நல்லதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதா? எப்பவுமே நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் ஏதாவது தப்பு பண்ணாலோ இல்ல நம்மள புரிஞ்சுக்காம ஏதாவது செஞ்சாலோ டக்குன்னு அவங்க மேல கோவப்படாம அவங்க செஞ்ச நல்லதை யோசிச்சு பார்த்தா அவங்க மேல நமக்கு கோபம் குறைஞ்சிடும். அப்புறம் தெளிவான எண்ணம் பிறக்கும். மல்லிகா, என் மனசு உண்மையாவே இப்ப தெளிஞ்சிடுச்சு. இத்தனை நாள் எங்க அப்பாவை குறை சொல்லிட்டு இருந்தேன். இப்பதான் எங்க அப்பாவை நான் புரிஞ்சுக்கிட்டேன். சந்தோஷம் அன்பு. எப்பவுமே கடவுளுக்கு அப்புறம் நம்மளுக்கு நல்லது நினைக்கிற ரெண்டு ஜீவன் இருக்குன்னா அது அம்மா அப்பா தான். சரி, இவ்வளவு தெளிவா பேசுறியே, உங்க அம்மா அப்பான்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? அவங்க தான் என் உயிர் அன்பு. அப்படியா? ஆமா அன்பு. ஆமா, நான் உன்னை கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லலையே. நீங்க இங்க இருக்கீங்க? ஊர்ல வந்து இருக்கலாம் இல்ல, தனியா எதுக்கு இங்க இருக்கணும்? அவள் லேசாக சிரித்தாள். எங்க வீடு ஊருக்குள்ளதான் இருந்தது. நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது நாங்க ஊருக்குள்ளதான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்க அம்மாவும் அப்பாவும் சலவை தொழிலாளிங்க. காலையில எல்லார் வீட்லயும் அழுக்கு துணியை வாங்கிக்கிட்டு இதோ இந்த ஏரியில எடுத்து வந்து துவைச்சிட்டு பொழுது சாயதான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வரதுக்குள்ள நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவங்களுக்காக சமைச்சு வைப்பேன். சின்ன பொண்ணா இருந்தாலும் நல்லா பொறுப்பா இருக்காளே, அம்மா அப்பா மேல பாசமா இருக்காளேன்னு ஊரே என்னை பாராட்டும். எங்க அம்மா அப்பா அப்பெல்லாம் என்ன நினைச்சு ரொம்ப பெருமைப்படுவாங்க. நான் தான் அவங்களுக்கு உலகம், எனக்கும் அவங்க தான் உலகம்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்பதான் கொரோனா வந்தது. எங்க அப்பாக்கு முதல்ல வந்தது, அப்புறம் எங்க அம்மாக்கு வந்தது. யாரும் எங்களை வந்து எட்டி கூட பார்க்கல. நான் எவ்வளவோ எல்லாரையும் கெஞ்சிட்டேன். யாருமே எங்க அம்மா அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு கூட கூட்டிட்டு போகல. நான் ரொம்ப தவிச்சிட்டேன். எங்களை ஊரே கூடி ஊரை விட்டு போக சொல்லிட்டாங்க. எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு இங்க வந்துட்டேன். இங்க தோப்புக்குள்ள எங்க அப்பா வாங்கின ஒரு சின்ன குடிசை இருக்கு. அதுலதான் எங்க அம்மா அப்பா துணி துவைக்க வரும்போது ரெஸ்ட் எடுப்பாங்க. அங்க நான் அவங்கள கூட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்க அம்மா அப்பாக்கு சரியாயிடுச்சு. அப்புறம் அந்த ஊருக்குள்ள அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஊர்ல இருக்கிறவங்க அழுக்கெல்லாம் எடுத்த எங்க அம்மா அப்பா அவங்க மனசுல இருக்கிற அழுக்க பார்த்து அவங்கள அடியோட வெறுத்துட்டாங்க. ஆபத்துக்கு உதவாத அந்த ஊர் ஜனங்க முகத்துல இனி முழிக்க கூடாதுன்னு நாங்க இங்கேயே இருந்துட்டோம். சரி அன்பு, எங்க அம்மா அப்பாக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்க என்ன தேடுவாங்க, நான் போயிட்டு வரேன் என்று அவனை அன்போடு பார்த்து கொண்டே சென்றாள். அங்கிருந்து ஒரு தீர்மானத்துடன் வந்த அன்பு வீட்டிற்கு வந்ததும் மகிழ்ச்சியாக அக்கா அக்கா என அலறினான். என்னடா, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே வர? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். நான் அப்பா கிட்ட பேசினேன். அப்பா நாளைக்கு இங்க வராரு, நம்ம எல்லாரும் ஒரு இடத்துக்கு போறோம்.
என்னடா சொல்ற என்று ஆச்சரியத்தில் மூழ்கினாள் கலா. எல்லாம் சொல்றேன், போ போய் முதல்ல ஒரு காப்பி எடுத்துட்டு வா என்றான் பரபரப்பாக. அவள் உள்ளே சென்றதும், அண்ணா என்னண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க என்றனர் அங்கிருந்த வாண்டுகள். உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா உங்களுக்கு கல்யாணமா என்றாள் ஒரு வாண்டு. டேய் எப்படிடா கரெக்டா சொல்ற? ஆ அதெல்லாம் உங்க மூச்சா பார்த்தாலே தெரியுதே. சரி சரி, யாருண்ணா அந்த அக்கா, பார்க்க எப்படி இருப்பாங்க, எந்த ஊரு என்று ஆளுக்கு ஒரு கேள்வியாக கேட்டனர். சொல்றேன் சொல்றேன், பொண்ணு இந்த ஊரு தான், பார்க்க தேவதை மாதிரி இருப்பா. அப்படியா, நம்ம ஊரு பொண்ணா, யாரு என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அண்ணா நான் கண்டுபிடிச்சிட்டேன், மேல தெரு கீதா அக்கா தானே என்றாள் ஒரு பெண். இல்லடா. அப்ப சாந்தி அக்காவா? யாருடா அது? டே எனக்கு தெரியும்டா, நம்ம வைதேகி அக்காவா தான் இருக்கும் என்றான் பாபு. அதெல்லாம் யாரும் இல்ல. சரி அவங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நாங்களே கண்டுபிடிக்கிறோம். ஏரி கிட்ட பாலம் இருக்குல்ல? ஆமா என்றனர் பிள்ளைகள் கோரசாக. அதுக்கு அந்த பக்கம்தான் அவங்க வீடு. அனைவரும் சிரித்தனர். என்னடா சிரிக்கிறீங்க? அண்ணா அதுக்கு அந்த பக்கம் வீடே இல்ல. டே இருக்குடா. நீங்க பாத்தீங்களா? இல்ல, ஆனா அங்கிருந்து தான் வருவா. யாரு? மல்லிகா. என்னது மல்லிகாவா என ஒரு சேர அனைவரும் அலறினர். ஆமாடா, எதுக்குடா இப்படி கத்துறீங்க? அவங்க செத்து போய் நாலு வருஷம் ஆகுதே. என்னடா சொல்றீங்க? ஆமாண்டா, அவங்க அம்மா அப்பாக்கு கொரோனா வந்ததும் ஊர்ல அவங்களுக்கு யாரும் உதவி செய்யல, ஊரை விட்டு துரத்திட்டாங்க. அப்ப அந்த பொண்ணு பாவம் தனியா அவங்கள கூட்டிட்டு அந்த தோப்புக்குள்ள இருக்கிற அவங்க குடிசைக்கு போயிடுச்சு. அப்பதான் அவங்க இறந்துட்டாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். அப்ப கூட யாரும் போய் அங்க எட்டி கூட பாக்கல. அவங்கள அந்த குடிசையிலேயே எரிச்சிட்டு அந்த பொண்ணும் ஏரியில விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொன்னாங்க என்றாள் கலா வெளியே வந்து கொண்டு. டக்கென்று செல்போனை எடுத்து பார்த்த அன்பு அவளுடன் எடுத்துக்கொண்ட போட்டோவில் தான் மட்டுமே இருப்பதை பார்த்து அதிர்ந்து நின்றான். இத்துடன் தேவதை கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பில் இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.